இயற்கையாக தோன்றிய நீரூற்று, தண்ணீர் மேல் தாலாட்டு. தஞ்சையம்மன் இந்த கோவில்ல இருக்காங்க. வாங்க எங்கன்னு சொல்றேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் போரூர் வட்டம் அனந்தபுரம் அப்படின்ற ஒரு அழகிய கிராமத்துல மலையடிவாரத்துல இயற்கை சூழல அமைஞ்சிருக்க ஊத்துக்குட்டை தஞ்சையம்மன் கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். உள்ள வந்ததும் விநாயகரை வணங்கிட்டு அப்படியே உள்ள வந்ததும் மூலஸ்தானத்துல இருக்க தஞ்சையம்மனை பார்க்க அவ்வளவு அழகா இருந்தாங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூலஸ்தானத்துல இருக்க தஞ்சையம்மனுக்கு பின்னாடியே சுயம்பா தோன்றிய இன்னொரு அம்மன் இருக்கிறது ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த பாறை பாருங்க, இந்த பாறை மாதிரியே மேல ஒரு பாறை இருக்கு, அதே மாதிரி இங்கேயும் ஒரு பாறை இருக்கு. மூன்று பாறையும் ஒரே வடிவுல இல்ல மூன்றாவது பாறையில இந்த தஞ்சை அம்மன் சுயமா வந்து தோன்றியிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கிற இயற்கையா தோன்றிய ஊத்துக்குட்டை வற்றாத தண்ணீரும் இருக்கு.
இந்த நீரூற்று இப்போ தோன்றல, ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றியது. கோடை காலத்திலயும் கடும் வெப்பத்திலயும் கூட இந்த தண்ணி வந்து வற்றாமையே இருக்கு.
இந்த தண்ணீருக்கு மேல ஒவ்வொரு அமாவாசையும் மாலை ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இங்க அம்மனுக்கு தாலாட்டம் நடைபெறும். உங்க வாழ்க்கையில என்னதான் கஷ்டம் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு நீங்க ஒரு முறை வந்து போனீங்கன்னா எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அது தீந்துரும் அப்படின்னு நம்பப்படுது.
உலகத்திலேயே முதல் முறையாக தண்ணீருக்கு மேல் தாலாட்டு நமது தஞ்சையம்மன் ஆலயத்தில் மட்டும்தாங்க, வேறு எங்கேயுமே கிடையாது.
அப்புறம் என்ன, வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு முறையாவது விசிட் பண்ணி பாருங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.